பொங்கல் திருநாளை முன்னிட்டு கடந்த 10ஆம் தேதி நடிகர் அஜித் நடித்த விஸ்வாசம் படம் திரையிடப்பட்டது. தமிழ் திரையுலகை பொறுத்தவரை அஜித் எப்பொழுதுமே ஓப்பனிங் கிங் தான் என எல்லாருமே அறியப்படுற ஒரு விஷயம் தாங்க. அதே போலவே தான் விஸ்வாசம் திரைப்படமும் திரையிட்டது. முதல் வசூலில் கொடி கட்டி பறக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டும் வருதுங்க. சாதாரண ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, பெண்கள் குழந்தைகளும் இப்படம் ரொம்பவே கவர்ந்திருக்கு. படத்துல பார்த்தீங்கன்னா ஆபாசம் கிடையாது, சிகரெட் பிடிக்கும் காட்சிகளும் மது அருந்தும் காட்சிகளும் இல்லை என்பதை அனைவரும் ரசிக்கிறாங்க. இந்நிலையில விஸ்வாசம் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தை காவல்துறையினரும் கொண்டாடிட்டு வராங்கங்க. சென்னை காவல்துறையை சேர்ந்த அதிகாரி ஒருவர் தனது முகநூலில் விஸ்வாசத்தை பாராட்டியுள்ளார். விஸ்வாசம் படத்துல கதை, நடிப்பு, சண்டை காட்சிகள் என ஏதோ ஒரு வகையில் பிடித்திருந்தாலும் சில காட்சிகள் தனக்கு மகிழ்ச்சியை தருவதாக குறிப்பிட்டுள்ளார். படத்தில் கதாநாயகன் கதாநாயகி இருவரும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஹெல்மெட் அணிந்து செல்றாங்க. கார் ஓட்டும் போது சீட் பெல்ட் அணிவது, மகளை காப்பாற்ற அவசரமாக செல்லும் போது கூட சீட் பெல்ட் அணிந்து செல்வது, பெற்றோர்கள் தங்கள் கனவுகளை தங்கள் குழந்தைகள் மேல் திணிக்காமல் அவர்கள் கனவுகளை நிறைவேற்ற நினைப்பது என ஒவ்வொரு காட்சிகளும் மனதில் நிற்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவிலே சாலை விபத்துகளில் அதிக உயிரிழப்பு தமிழகத்தில் தான் நிகழ்கிறது. அஜித்குமார் போன்ற நடிகர்கள் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி நடிக்கும்போது அவரது ரசிகர்களும் அதை பின்பற்றுவார்கள் என தெரிவித்துள்ளார். விஸ்வாசம் படத்தில் நடித்துள்ள நடிகர்கள், இயக்குனர் உள்ளிட்ட அனைவரையும் பாராட்டுவதாக அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். விஸ்வாசம் திரைப்படம் அஜித் ரசிகர்களை மட்டும் இல்லாம அனைத்து தரப்பினரையும் ஏதோ ஒரு வகையில கவர்ந்துள்ளது என்பதே உண்மை.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.